வணக்கம் நண்பர்களே, குரல் ஹேமலதா ரமேஷ். இன்னைக்கு நாம பார்க்க போகிற கதை காதல் கவியே பாகம் மூன்று. வாங்க கதைக்குள்ளே போவோம். மிஸ் கவினிலா, வியாழக்கிழமை நைட் பத்து முப்பதுக்கு ஃப்ளைட். ஈவினிங் நீ வரும்போதே எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துடு. நம்ம சண்டே நைட் திரும்பியும் அங்கேருந்து கிளம்புறோம். ஓகே சார், நான் ஃப்ளைட் டிக்கெட் வினோத் சார் அனுப்புனதை பார்த்துட்டேன். ஆனால் பெரிய மேடம் பேர்லேயும் சார் பேர்லேயும் டிக்கெட் வரல சார். ஓகே, அம்மா அப்பாவும் சண்டே மட்டும்தான் வராங்க, அதனால் அதை நீங்கள் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. நாளைக்கு வரும்போது தயாராக வாங்க. கவிக்கு அவனுடன் செல்வது சந்தோஷமாக இருந்தாலும் அங்கு அவளை யாரும் கண்டுகொள்ளக்கூடாது என்று வேண்டிக் கொண்டு இருந்தாள். எல்லாத்தையும் தயார் செய்து கொண்டு மும்பை புறப்பட்டனர் கவியும் ஆதவும். பிஸ்னஸ் கிளாஸ் என்பதால் பெரிதாக யாரும் அவனை தொந்தரவு செய்யவில்லை. விமானம் புறப்படும் முன் ஏர் ஹோஸ்டஸ் மட்டும் அவனிடம் செல்ஃபி எடுத்துக்கொண்டு சென்றனர். விமானம் புறப்பட தயாராகியது. கவி கண்ணை மூடி அமர்ந்து கொண்டாள். அவள் படபடப்பாக இருப்பதை பார்த்த ஆதவிற்கு சிரிப்பு வந்தது. என்னாச்சு மிஸ் கவினிலா, முதல் தடவை ஃப்ளைட்ல போறியா? சிரித்து கொண்டே ஆம் என்று போய் உரைத்தாள். ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகும்போது அவளையும் மீறி ஆதவின் கையை பற்றினாள். அவள் பயத்தினால் செய்வதை உணர்ந்தவன் அவளை எதுவும் கூறவில்லை. அவளது தொடுகை அவனுக்கு பிடித்திருந்தது. பின் மும்பையில் தரையிறங்கி அவங்களுக்காக ஏற்பாடு செய்திருக்கும் ஹோட்டலுக்குள் சென்றனர். கவி அவள் அறையில் புகுந்து கொண்டு, ஆதவ் சார் அவரோட கையை பிடிச்சப்ப நம்மளை திட்டவே இல்லை. ஒருவேளை அவருக்கும் நம்மளை பிடிச்சிருக்கோ? சீச்சி, எவ்வளோ பெரிய ஹீரோயின் கூடலாம் நடிக்கிறாரு, அவருக்கு எப்படி நம்ம மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கும் என்று வழக்கமான குழப்பத்தில் இருந்தாள். இங்கு ஆதவும் அவள் ஃப்ளைட்டில் அவள் அவன் கையை பிடித்ததையே யோசித்து கொண்டிருந்தான். நான் அவ கையை தட்டி விட்டுருக்கணும், அவ பிடிச்சான்னு சொல்லி அமைதியாக இருந்திருக்க கூடாது என்று இவன் ஒரு பக்கம் புலம்பிக் கொண்டு இருந்தான். விமான அறிவிப்பினால் காலத்திற்கு வந்தான் ஆதவ். உடனே வினோத்திற்கு அழைத்து, என்னாச்சு, கண்டுபிடிச்சிட்டியா இல்லையா? இல்லை ஆதவ், நானும் ட்ரை பண்ணுறேன். எந்த ஹையர் ஆஃபீஸரும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. பட் நான் ட்ரை பண்ணுறேன். நீ எப்படியாச்சும் இந்த ஷூட்டை முடிச்சுட்டு வந்துட்டு, ரெண்டு நாள் தானே, கவலைப்படாமல் போ. என்ன வினோத் இப்படி சொல்கிற? என்னால் முடியலை, அவளை எப்படியாச்சும் கண்டுபிடி ப்ளீஸ். ஏன் ஆதவ், அன்னைக்கு அவள் உனக்காக இருந்தா, அப்பவே நீ அவளை புரிஞ்சுக்காம இப்போ புலம்பி என்ன பண்ணுறது? சரி, இப்போவும் ஒன்றும் இல்லை, நீ போயிட்டு வா என்று அவனை தேற்றினான். என்கிட்ட திரும்பி வா கவி, I miss you என்று அவன் மனதிற்குள் பேசிக்கொண்டு புறப்பட்டான். இந்தியா நட்சத்திர விழா கோலாகலமாக தயாராகி கொண்டிருந்தது. இந்தியாவின் அனைத்து நடிகர் நடிகைகளும் பங்கேற்று இருந்தனர். கவி சாதாரண புடவை கட்டி தயாராகினாள். மதியம் மூணு மணி அளவில் ஆதவின் அரைக்கதவை தட்டினாள். Yes come in sir, time ஆச்சு, நம்ம இன்னும் ஒரு மணி நேரத்தில் கிளம்பணும்.
ஓகே மிஸ் கவினிலா, கொஞ்சம் என்னோட பேக் ஓப்பன் பண்ணி மேலே இருக்க கவர் எடுங்க.
அவன் கூறியதை செய்தாள். அது உங்களுக்கு தான். நீயும் ரெடி ஆயிட்டு கீழே வா. எனக்கு எதுக்கு சார்? இல்ல மிஸ் கவினிலா, இன்னைக்கு நீ என்னோட பிஏ, அதுக்கேத்த மாதிரி உன் ட்ரெஸ் இருக்கணும் என்று எழுந்து தயாராக ஆரம்பித்தான்.
கவியும் எதுவும் பேசாமல் அவள் அறைக்கு வந்து அந்த ட்ரெஸ்ஸை பார்த்தாள். அது ஒரு லாங் ப்ளூ கலர் ஃப்ராக். மிகவும் அழகாக இருந்தது. அவன் அவளுக்காக வாங்கி கொடுத்திருந்ததால் அவள் சந்தோஷத்தின் எல்லைக்கே சென்றாள். அந்த ஆடையில் அவள் தேவதை போல ஜொலித்தாள். பின் இருவரும் விழாவிற்கு புறப்பட்டனர். அவர்களை பார்க்க மேட் ஃபார் ஈச் அதர் போல இருந்தனர். விழாவிற்கு நேத்ராவும் வந்திருந்தாள். அவள் கண்கள் ஆதவ் மேல் இருந்தது. கவி அவளுக்கு கொடுக்கப்பட்ட இடத்தில் அமர்ந்து கொண்டு ஆதவை ரசித்துக் கொண்டிருந்தாள். கவிக்கு ஒவ்வொரு நாளும் ஆதவ் மேல் உள்ள காதல் பெருகிக் கொண்டிருந்தது. அவள் இருக்கும் நிலைக்கு இது எல்லாம் ஒத்து வராது என்று மனதை அடக்கிக் கொள்வாள். ஆனால் ஆதவ் இவள் மேல் காட்டும் கரிசனம், அக்கறை அவளை ஆதவிற்காக ஏங்க செய்தது. கவியின் காதல் கைகூடுமா? திடீரென அந்த விழாவில் வினோத்தை பார்த்தாள். வினோத் எங்க இங்க? ஆதவ் சார் வினோத் வேற வேலையா இருக்கிறதா சொன்னாரே. உடனே அவனை அழைத்து பேசினாள். வினோத், நீ எங்க இங்க? இது என்ன கேள்வி கவி, நான் இல்லாம எப்படி? இல்ல ஆதவ் சார் நீ வரமாட்டேன்னு சொன்னாரு. என்னது, அவனுக்கு தெரியாம நான் வருவனா? ஒருவேளை நான் உங்க ஃபிளைட்ல வரமாட்டேன்னு அடுத்த ஃபிளைட்ல வருவேன்னு சொல்லியிருப்பான். அதுக்குள் அவனை யாரோ அழைக்க சென்று விட்டான். என்னது இது? அப்புறம் ஏன் ஆதவ் என்ன வர சொன்னாரு? ஒன்னும் புரியலையே என்று வாய்விட்டு புலம்பிக் கொண்டிருந்தாள். அதை கேட்ட நேத்ரா அவள் அருகில் வந்தாள். என்ன கவினிலா, உங்களுக்கு புரியலையா ஆதவ் ஏன் இதெல்லாம் செய்யறாருன்னு? ஏன்னா அவர் உங்களை லவ் பண்றாரு. என்ன சொல்றீங்க நேத்ரா, எனக்கு புரியல. என்ன கவி புரியாத மாதிரி பேசுறீங்க? அங்க ஆதவ பாருங்க, உங்களை தான் பாக்குறாரு. அவனும் அவளை தான் பார்த்து கொண்டிருந்தான். அவரு உங்களுக்கு சிக்னல் தான் கொடுப்பாரு, நீங்க தான் காதல சொல்லணும் என்று அவளிடம் கொளுத்தி விட்டு போனாள்.
நேத்ராவிற்கு தெரியும், ஆதவிடம் காதலை சொன்னால் அடுத்த நிமிடம் இவள் வேலை போய்விடும். அதற்கு பிறகு ஆதவிற்கு இவள் மேல் காதல் வளர வாய்ப்பே இல்லை. நேத்ராவிற்கு புரிந்தது அன்று ஆதவ் பார்த்தது அவனுடைய காதல் பார்வையின் தொடக்கம் என்று. அதனால் அதை முளையிலேயே கிள்ளி எறிந்துவிட இந்த திட்டத்தை தீட்டினாள். கவி நேத்ரா சொன்னதை யோசிக்க ஆரம்பித்தாள். ஒருவேளை ஆதவுக்கு நம்ம மேல லவ் தானா, நம்ம தான் போய் சொல்லணுமா என்று அவள் மனம் இதையே திரும்பி திரும்பி யோசித்துக் கொண்டு இருந்தாள். பின் வினோத் அவளை டின்னருக்கு அழைத்து சென்றான். என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க கவினிலா? ஒன்னும் இல்ல சார், சும்மாதான். அப்போ ஒழுங்கா சாப்பிடு, சும்மாவே நின்னுட்டு இருந்தா. ஓகே சார் என்று சிரித்தாள். பின் அங்கு நேத்ரா இவளுடன் இணைந்து கொண்டாள். அங்கு இருக்கும் சிலருக்கு கவியை அறிமுகமும் செய்து வைத்தாள். ஒரு மது கலந்த ஜூஸை பருக வைத்தாள். கவிக்கு தலை சுற்றி போதை ஏறியது. அவளால் நிற்க கூட முடியவில்லை. கவி சரியில்லை என்பதை கவனித்த வினோத் அவளை ஹோட்டலுக்கு அனுப்பி வைத்தான். பின் விழா முடிந்ததும் ஆதவ் கவியை தேடிய போது அவளுக்கு உடம்பு சரியில்லாததால் ஹோட்டலுக்கு சென்று விட்டதாக கூறினான். இதை கேட்டதும் அவனுக்கு கோபம் தலைக்கு ஏறியது. வினோத்திடம் காண்பித்துக் கொள்ளாமல் ஹோட்டலுக்குள் வந்தான். என்ன தைரியம் அவளுக்கு, என்கிட்ட சொல்லாம மகாராணி மாதிரி போயிருக்கா, அவளுக்கு இருக்கு என்று மனதில் திட்டிக் கொண்டே அவள் அரைக்கதவை தட்டினான்.
அவளும் போதையில் தள்ளாடி கொண்டே திறந்தாள். ஹே ஆதவ், நீயா? உள்ளவா என்று அவன் கையை பிடித்து இழுத்து கொண்டு சென்றாள். ஆதவிற்கு அவள் ஏன் இப்படி நடந்து கொள்கிறாள் என்று புரியாமல் கோபம் கொண்டு கத்த ஆரம்பித்தான். என்ன மிஸ் கவினிலா, உனக்கு அறிவில்லையா? என்னோட பெர்மிஷன் இல்லாம நீ எப்படி கிளம்புன? நான் என்ன பண்ண ஆதவ் என்று அவன் சட்டையை பிடித்து இழுத்தாள். அப்போதுதான் அவள் குடித்திருப்பது அவனுக்கு புரிந்தது. அவளை படுக்க வைத்துவிட்டு எதுவாக இருந்தாலும் காலை பேசிக் கொள்வோம் என்று முடிவு செய்தான். ஆனால் அவள் அவன் சொல்வதை கேட்கும் நிலையில் இல்லை. என்ன ஆதவ் அப்படி பாக்குற? உனக்கு என்ன அவ்வளோ திமிரா? எப்ப பார்த்தாலும் என்ன கத்துற? ஆனா நீ ரொம்ப அழகண்டா. நீ திமிரா இருக்கிறதும் ஒரு அழகுதான். உனக்கு என் மேல இருக்கிற பாசத்தை கூட திமிரா காட்டுற பாத்தியா? அதுதான் என்ன உன் மேல பைத்தியமா சுத்த வைக்குது. அவள் சொல்வதை கேட்டு அதிர்ந்து போனான் ஆதவ். இவளுக்கு இப்படி ஒரு உணர்வு எப்படி வந்தது? நான் என்றும் அந்த எண்ணத்தில் பார்க்கவில்லையே. அவள் அழகை ரசித்தேனே தவிர காதல் என்ற எண்ணத்தில் பார்க்கவில்லையே. ஆதவ், உன் லவ் எனக்கு வேணும்டா. என்ன எங்க அம்மாவை தவிர யாரும் என் மேல பாசம் வச்சது இல்ல. உன்னோட லவ்வை தவிர எனக்கு வேற எதுவும் பெருசா இல்ல. உன் லவ் எனக்கு வேணும். அவள் பேசியதை அவளுடைய காதலின் ஆழத்தை புரிந்தான். பின் அவன் மேல் போதையினால் வாந்தி எடுத்தாள். அவன் அவளை பாத்ரூமிற்கு அழைத்து அவள் முகத்தை கழுவி விட்டான். பின் அவன் சட்டையை கழட்டிவிட்டு பாத்ரூமில் போட்டுவிட்டு அவளை அழைத்து சென்று படுக்க வைத்தான். மிகவும் சோர்ந்து இருந்ததால் அவன் கையை தலைக்கு வைத்து உறங்கினாள். அவனும் அவள் செய்த அட்டகாசத்தால் சோர்ந்து படுத்து அங்கேயே படுத்து விட்டான். அவனுடைய வெற்று மார்பின் மேல் அவள் தலையை வைத்து நன்கு உறங்கிக் கொண்டிருந்தாள். காலையில் முதலில் கண் விழித்தாள் கவி. அவள் இருக்கும் நிலையை முதல் உணரவில்லை. பின் ஆதவ் சட்டை இல்லாமல் அவளை கட்டிக்கொண்டு படுத்திருப்பதை உணர்ந்தாள். அவள் எவ்வளவு ஞாபகப்படுத்தியும் அவளால் என்ன நடந்தது என்று கணிக்க முடியவில்லை. ஆனால் அவர்கள் இருக்கும் நிலையை பார்த்து தவறாக ஏதும் நேர்ந்திருக்குமோ என்று யோசிக்கத் தொடங்கினாள். பின் அவள் சட்டென்று எழுந்து குளித்துவிட்டு காஃபி ஆர்டர் செய்தாள். காஃபியை குடித்துவிட்டு திரும்பவும் யோசிக்க ஆரம்பித்தாள். ஆனால் அந்த முயற்சியில் தோற்று போனாள். சிறிது நேரத்தில் கண் திறந்தான் ஆதவ். அவளை பார்த்தவுடன் நேற்று நடந்த அனைத்தும் அவன் நினைவுக்கு வந்தது. கவியிடம் கோப பார்வை வீசிக்கொண்டு இருந்தான். அவள் ஆதவை பார்த்து பயந்து விட்டாள். போச்சு, செத்தோம், சும்மாவே திட்டுவான், முடிஞ்சோம். நேத்து யாரை கேட்டு நீ குடிச்ச சொல்லுடி என்று கத்தினான். ஐயோ, நான் எப்ப குடிச்சேன் சார்? சத்தியமா நேத்து நடந்த எதுவுமே எனக்கு ஞாபகம் இல்ல. நடிக்காதடி, சொல்லு. யாரும் இல்லாத அனாதைன்னு தான் உனக்கு இந்த வேலையை போட்டு கொடுத்தேன். இப்போ இதெல்லாம் பார்த்துட்டு குடிச்சிட்டு கண்டபடி திரியற, வெக்கமா இல்ல? முதல்ல சென்னை போன உடனே உன்னை வேலையிலிருந்து தூக்குறேன். சார், என் மேல எந்த தப்பும் இல்ல. நேத்து என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது சார். என்னை தயவு செஞ்சு நம்புங்க என்று அவள் கையை கூப்பி கீழே அமர்ந்து அழத் தொடங்கினாள். ஆதவ் எதையும் கண்டு கொள்ளாமல் அவன் அறைக்கு சென்று விட்டான். சிறிது நேரத்தில் வினோத் கவியின் அறைக்கு வந்தான்.
கவி, என்னாச்சு? ஏன் இப்படி உட்கார்ந்து அழுகிற? என்னாச்சு? வினோத் வினோத் என்று தேம்பிக் கொண்டே ஆதவ் பேசியதை கூறினாள். நான் தெரியாம தான் குடிச்சேன்னு நீயாச்சும் நம்புறியா வினோத்? அழுகாத கவி, நான் அவன்கிட்ட பேசுறேன். அவன் கோவத்துல பேசியிருப்பான். நீ எழுந்து உட்காரு என்று அவளை அமர வைத்து சமாதானம் செய்துவிட்டு சென்றான். வினோத் ஆதவ் அறைக்கு சென்று அவனை பார்த்தான். அங்கு அவன் கடும் கோபத்தில் அமர்ந்து இருந்தான். ஆதவ் நேத்து நடந்ததுல கவி மேல எந்த தப்பும் இல்ல என்று சொல்லி கொண்டிருக்க வினோத், நீ எதுவும் பேசாத, அவளுக்கு நீ சப்போர்ட் பண்ணாத. ஏதோ படிக்கிற பொண்ணு வேலை கேக்குதுன்னு போட்டு கொடுத்தா அவளோட புத்திய காமிச்சிட்டா பாத்தியா? இல்ல ஆதவ், அவ அப்படி பண்ணிருக்க மாட்டா. வினோத், அவ நேத்து என்ன பேச்சு பேசினா தெரியுமா? அவ என்ன லவ் பண்றாளாம் என்று நேத்து நடந்ததை கூறினான். இல்ல ஆதவ், அவ போதையில என்று என்ன சொல்வதென்று தெரியாமல் விழித்து கொண்டு இருந்தான். அப்பொழுது ஆதவ் போன் நம்பருக்கு ஒரு மெசேஜ் வந்தது. அதை எடுத்து பார்த்த ஆதவ் குழம்பி இருந்தான். என்னாச்சு ஆதவ், போன்ல என்ன என்று அவனிடமிருந்து போனை வாங்கி பார்த்தான். அதில் ஆதவும் கவியும் சேர்ந்து இருப்பது போன்ற தவறான புகைப்படங்கள் எல்லாம் ஹோட்டல் அறையில் எடுத்தது போன்று இருந்தது. அதை பார்த்த ஆதவிற்கு இது கவி திட்டமிட்ட சதி என்று நினைத்து கொண்டு அவளிடம் விரைந்தான். என்னடி நினைச்சிட்டு இருக்க? நீ இவ்வளவு கேவலமான பொண்ணா? யாருகிட்ட எவ்வளவு பணம் வாங்குன? இந்த கேவலமான விஷயத்த பண்ண? உன் மேல எவ்வளவு மரியாதை வச்சிருந்தேன். நீ எடுத்தது எதுவும் பெருசா இல்ல. நான் இப்ப பண்ண போறதையும் சேர்த்து எடுத்துக்கோ என்று அவளை வெறிபிடித்தவன் போல் அவள் இதழை சிறைபிடித்தான். பாவம் கவிக்குத்தான் எதுவும் புரியவில்லை. இப்போ உன்னோட கேமராவில இது ரொம்ப நல்லா ரெக்கார்ட் ஆயிருக்கும். இதை வச்சு என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ என்று அவளை கட்டிலில் தள்ளிவிட்டு அவன் அறைக்கு சென்று விட்டான். காதலுடன் பெற வேண்டிய முதல் முத்தத்தை அவன் கோபத்துக்கு பரிசாக பெற்றுவிட்டேனே நான். அப்படி என்ன தவறு செய்தேன்? இனியேனும் நிம்மதியான வாழ்க்கை வேண்டும் என்றுதானே எதையும் வேண்டாம் என்று சென்னை வந்தாள்.
கடவுளே,
பேசாம என்ன கொன்னுடு, இப்படி சித்திரவதைக்கு நான் செத்தரலாம் என்று வாழ்வை எண்ணி நொந்து கொண்டாள். ஆதவ், இந்த மெசேஜ் பாரு. என்ன ஆதவ், போட்டோலாம் நல்லா இருக்கா? இந்த போட்டோலாம் மீடியா கிட்ட போகக்கூடாதுன்னு நினைச்சா என்னோட போனுக்காக வெயிட் பண்ணு. நீ என்ன செய்யணும்னு நான் சொல்றேன் என்று அந்த மெசேஜில் இருந்தது. வினோத், நீ அவளை இங்க கூட்டிட்டு வா. ஆதவ், இதுக்கும் கவிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு நினைக்கிறேன். வினோத், நான் சொன்னதை செய், அவளை கூட்டிட்டு வா. அவனும் அவளை இங்கு அழைத்து வந்தான். அந்த சோஃபால உட்காரவை, சாப்பாடு தண்ணி கொடுக்காத. அவன் அடுத்த ஃபோன் பண்ணட்டும், இவதான் என்னோட ட்ரம் கார்டு. கவி அவனை பார்த்து அசட்டு சிரிப்பு சிரித்தாள். என்னடி சிரிக்கிற? என்னை பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியுதா? சார், ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? நான் என் வாழ்க்கைய நினைச்சு சிரிக்கிறேன். ஆதவும் போனுக்காக காத்து கொண்டிருந்தான். ஆனால் அப்படி எந்த போனும் வரவில்லை. அன்று விழாவிற்காக ஆதவ் தயாரானான். பின் அவளையும் தயாராக சொன்னான். நான் ஏன் சார் வரணும்? என்னோட வேலை தான் இல்லைன்னு சொல்லிட்டீங்களே. ஏ, ஒழுங்கா எழுந்திருச்சு கிளம்பு. நான் இப்படி போன உடனே ஓடிடலான்னு பாக்குறியா என்று முறைத்தவுடன் சென்று தயாராகி வந்தாள். விழாவிற்கு சென்ற போது அவனுக்கு சிறந்த கதாநாயகனுக்கான விருது வழங்கப்பட்டது. அதை பார்த்த கவி மிகவும் சந்தோஷப்பட்டாள். பிறகு ஹோட்டலுக்கு திரும்பினர். பாவம்.
கவியை ஒரு ஜெயில் கைதி போல நடத்தினான். மறந்தும் அவளுக்கு சாப்பிட எதுவும் தரவில்லை. எதையும் சாப்பிடும் நிலையில் கவியும் இல்லை. அன்று இரவு பத்து மணி அளவில் ஆதவிற்கு அந்த நபரிடமிருந்து போன் வந்தது. அவனை இரவு பன்னெண்டு மணி அளவில் ஆள் அரவம் அற்ற ஒரு இடத்திற்கு வர சொல்லி இருந்தான். ஏய், உனக்கு என்ன வேணும் ஒழுங்கா சொல்லு, இல்லைனா உன்னோட ஆளு என்னோட கஸ்டடியில தான் இருக்கா. என்னால அவளை என்ன வேணாலும் பண்ண முடியும். ஆதவ், நீ அவளை கொலையே செஞ்சாலும் எனக்கு தேவையில்லை. அப்பொழுதுதான் ஆதவிற்கு புரிய வந்தது கவி அப்பாவி என்று. அவன் செய்த தவறை நினைத்து வருந்தினான். ஆனால் அவளிடம் மன்னிப்பு கேட்கவில்லை. பின் அவளுக்கு உணவு ஆர்டர் செய்து விட்டு வெளியே சென்றான். பின் வினோத்தை அழைத்து
ஃபோன் வந்த விஷயத்தை பற்றி கூறினான். பாரு ஆதவ், நான் தான் சொன்னேன்ல கவிக்கு இதுல சம்மந்தம் இல்லைன்னு. காலையில இருந்து அவ சாப்பிடல.
ஏதாச்சும் ஏற்பாடு பண்றேன். அதெல்லாம் வேணாம், ஏற்கனவே நான் ரெடி பண்ணிட்டேன். நீ என்னோட வா, நாம அவ வர சொன்ன இடத்துக்கு போலாம், டைம் ஆயிடுச்சு என்று இருவரும் அந்த இடத்துக்கு சென்றனர்.